السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وكان الله غفورا رحيما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் ஒரு கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடையச் செய்து அதில் முதல் பத்து நாட்களை சீரும் சிறப்புமாக அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்துடைய முதல் பத்து நாட்களை நம்மையெல்லாம் நாம் கடந்திருக்கின்றோம். அடுத்து இரண்டாவது ஒரு பத்து நாட்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று ரமலானுடைய மாதத்தினுடைய இரண்டாவது பத்து நாட்கள் பாவ மன்னிப்புக்குரிய ஒரு பத்து நாட்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபுன். இந்த உலகத்துல உள்ள எல்லா மக்களுமே, ஆதமுடைய அனைத்து மக்களுமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். யாருமே நான் பாவமே செய்யல நான் இந்த உலகத்துல நான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் நான் பாவமே செய்யலை அப்படின்ட்டு யாருமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னது மாதிரி எல்லாருமே பாவம் செய்யக்கூடிய மக்கள் தான். ஆனா அந்த பாவம் செய்யக்கூடிய மக்கள்ல ஆக சிறந்தவங்க யார் அப்படின்னு சொன்னா அதையும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, வஹைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன். யார் தன்னுடைய பாவத்தை வருந்தி நான் இந்த மாதிரி நான் பாவம் செஞ்சுட்டேனே, நான் இந்த மாதிரி ஒரு தவறு நான் செஞ்சுட்டேனே அப்படின்ட்டு தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி மனம் வருந்தி அல்லாஹ்வோட தௌபா கேட்கிறாங்கல்ல, அவங்க தான் சிறந்தவங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய இரண்டாவது பத்து நாட்கள் நம்முடைய பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு பத்து நாட்களாக இந்த பத்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு சில வேலைகள், நம்ம ஒரு சில அமல்களை வந்து கண்டிப்பா நம்ம பண்ணி ஆகணும். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நம்ம இன்னைக்கு நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம், நம்மளை அறியாம நம்ம நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த பாவத்திற்கெல்லாம் நாம் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். நம் பாவத்திற்காக வேண்டி மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும். நம்முடைய பாவத்திற்காக வேண்டி நம்முடைய மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவத்தை கண்டிப்பா அழிப்பான். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுறான், வகானல்லாஹு கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ் சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பில் லைலி. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா தன்னுடைய இரு கரங்களை வந்து விரிக்கிறான். எதுக்கு அப்படின்னு சொன்னா இரவுல விரிக்கிறான். லியதூப முஸீஉன் நஹார். யார் வந்து பகல் நேரங்கள்ல காலை பொழுதுல வந்து யார் பாவங்கள்ல ஈடுபடுறாங்களோ, யார் அதிகமா பாவங்கள் செய்யறாங்களோ அவங்க பா அவங்களுடைய பாவங்களை பாவ மன்னிப்பு கேட்பதற்காக, அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா இரவுல வந்து கரங்கள் நீட்டுறான் அப்படின்ற ரசூலா சொல்லி காட்டுறாங்க. அடுத்து தொடர்ந்து சொல்றாங்க, இன்னல்லாஹ யப்சுத்து ரிஸ்க இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பின் நஹாரி லியதூப முஸீஉல் லைல். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா பகல் நேரங்கள்ல தன்னுடைய கைகளை விரிக்கிறான். ஏன்? இரவுல பாவம் செய்யக்கூடியவங்க வந்து என்னிடத்துல பாவம் மன்னிப்பு கேட்க மாட்டாங்களா, அவங்க பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா மக்களுடைய பாவங்களை, தன்னுடைய அடியாருடைய பாவங்களை வந்து மன்னிக்கிறதுக்கு அவன் ஆர்வமா இருக்கிறான். ஆனா அந்த பாவம் செய்த மனிதர்கள், பாவம் செய்த அடியார்கள் தன்னுடைய பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல நம்ம கரம் ஏந்துறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பெரிய ஒரு புனிதமான ஒரு நபி, பாவமே செய்யாத ஒரு நபி, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கு மேல பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க அல்லாஹ்விடத்துல. ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கு மேல அல்லாஹ்விடத்துல என்ன பண்றாங்க? பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப ஒரு நபி, எந்த நபி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்காதோ அந்த நபி எழுபது முறை பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருமே நம்முடைய பாவம் நம்ம எல்லாருமே நம்முடைய பாவங்களுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம எத்தனை முறை நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்க போறோம்? நம்ம எத்தனை முறை அல்லாஹ்விடத்துல வந்து இஸ்திக்ஃபார் நம்ம செய்ய போறோம்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம சற்று யோசிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாவங்களை எல்லாம் எல்லா பாவத்தையுமே அல்லாஹ் மன்னிக்கிறான் ஒரு முறை. ஆனா எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம இன்னைக்கு எல்லாருமே தௌபா செய்யறோம். நம்ம இன்னைக்கு எல்லாருமே தௌபா செய்யறோம். காலையில ஒரு பாவம் செஞ்சுட்டு நைட்டு தௌபா செய்யறோம். மறுபடியும் நம்ம என்ன பண்றோம்? அதே பாவத்தை நம்ம மறுபடியும் செய்யறோம். அப்ப இந்த பாவம் நம்ம செஞ்சு நம்ம தௌபா செஞ்சதுக்கு எந்த ஒரு பலன் எதுவுமே கிடையாது. அப்ப இந்த பாவத்தை அல்லாஹ் எப்போதுமே மன்னிக்கவே மாட்டான். அப்ப அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னா மூன்று நிபந்தனைகள். தௌபா செய்வதற்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கு. முதல் நிபந்தனை என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவத்தை வந்து நம்ம வந்து விட்டுருக்கணும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பாவம் செஞ்சுட்டோம், நம்ம தௌபா செய்ய போறோம். தௌபா செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பாவத்தை வந்து விட்டுருக்கணும். நம்ம மனதளவுல நான் வந்து அந்த பாவத்தை விட்டுட்டேன், இனிமேல் அந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? மனதளவுல நம்ம வந்து நம்பிக்கை கொள்ளணும். முதல் விஷயம். இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பாவத்தை பற்றி நம்ம வந்து வருந்தணும். ஐயோ, நம்ம வந்து இந்த பாவம் செஞ்சுட்டோமே, நம்ம இந்த மாதிரி ஒரு தவறு நம்ம செஞ்சுட்டோமே, அல்லாஹ் நாளைக்கு நம்மளுக்கு என்ன தண்டனை கொடுப்பான் அப்படின்னு நம்ம மனம் வருந்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்கணும். மூன்றாவது, இனிமேல் அந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன், இனிமே நான் அந்த முன்னாடி செஞ்ச பாவத்தை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்று இந்த உறுதி கொள்ளணும். இந்த மூன்று விஷயங்கள் இருந்தா மட்டும்தான் அந்த தௌபா வந்து ஒப்புக்கொள்ளப்படும். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஹதீஸ். ரசூல் ஒரு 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 நபர் வருவாரு, தொண்ணூத்தி ஒன்பது கொலை பண்ணிட்டு ஒரு நபர் வருவார். ஒரு சஹா ஒரு ஒரு நபர்கிட்ட வந்து கேட்பாங்க, நான் இது மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது கொலை பண்ணிட்டேன், எனக்கு அல்லாஹ்வுடைய பாவம் மன்னிப்பு கேட்கு கிடைக்குமா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்ட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க. அந்த நபர் என்ன பண்றாரு, உனக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கவே மாட்டான், உனக்கு மன்னிப்பே கிடையாது, உனக்கு சொர்க்கமே கிடையாது அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க அந்த நபர் சொல்லுவாரு. உடனே இந்த நபர் என்ன பண்ணுவாரு, கோவத்துல அவரையும் கொலை செஞ்சிருவாரு. மொத்தம் நூறு ஆயிடும். அதுக்கப்புறமா இன்னொரு நபரை பார்ப்பாரு, நான் இந்த மாதிரி நூறு கொலை பண்ணிட்டேன், அல்லாஹ் என்ன என்னுடைய பாவங்களை வந்து மன்னிப்பானா, எனக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படின்ட்டு இன்னொரு நபர்கிட்ட கேட்பாங்க. அப்ப அந்த நபர் சொல்லுவாங்க, ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு நீங்க போங்க, அங்க ஒரு நல்லவர் இருப்பாரு, அவர்கிட்ட கேளுங்க, அவர் அமல்கள் செய்ய சொல்லுவாரு, அந்த அமல்களை செய்யுங்க, அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான். அப்ப போறாரு, போயிட்டு இருக்கும் பொழுதே வஃபாத் ஆயிடுறாரு. அப்ப நம்ம இந்த சம்பவம் ஒரு ஒரு நீண்ட ஒரு சம்பவம் நம்மளுக்கு தெரியும். அப்ப இதுல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கடைசியா மலக்குமார்கள் நன்மை எழுதக்கூடிய மலக்குமார்களும் வருவாங்க, தீமை எழுதக்கூடிய மலக்குமார்களும் வருவாங்க. கடைசியா அவர் நன்மை எழுதக்கூடிய மலக்குமார்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அவரை வந்து கொண்டு போவாங்க. சொர்க்கத்துடைய மலக்குமார்கள் தான் அவரை கொண்டு போவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய எண்ணம் நல்ல எண்ணத்தை நோக்கி இருந்துச்சு. அவருடைய எண்ணம் வந்து நல்ல எண்ணம், என்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கணும், அதுக்காண்டி தான் நான் வந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருந்தது. அதனாலதான் நன்மை எழுதக்கூடிய மலக்குமார்கள் அந்த நபரை வந்து அழைச்சிட்டு போறாங்க. இதே போன்றுதான் நம்ம ஒரு பாவம் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த பாவத்திற்காகவே நம்ம மனம் வருந்தி அல்லாஹ் நம்ம துவா கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை கண்டிப்பா மன்னிப்பான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஓ ஈமான் கொண்ட மக்களே, நீங்க பாவம் செஞ்சிட்டீங்களா, ஒண்ணும் இல்லை, இந்த இடத்துல நீங்க வந்து நீங்க நல்ல முறையில் நீங்க தௌபா செய்யுங்க, நன்மையான முறை நீங்க தௌபா செய்யுங்க. எப்படி தௌபா செய்யணும்? இந்த மூன்று ஷரத்துகள், இந்த மூன்று நிபந்தனைகளோட நீங்க தௌபா செய்யுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புனிதமிக்க ஒரு மாதம், கண்ணியமான ஒரு மாதம் ரமலானுடைய மாதத்துல நம்ம வந்து இருக்கிறோம். குறிப்பாக இரண்டாவது ஒரு பத்து நாட்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய, பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய இந்த ஒரு பத்து நாட்கள் நம்ம வந்து இருக்கிறோம். அப்ப இந்த இரண்டாம் இரண்டாவது பத்து நாட்கள்ல நம்ம செஞ்ச எல்லா பாவத்திற்காகவே நம்ம அல்லாஹ்விடத்துல மனம் வருந்தி நம்ம துவா கேட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். அதை நம்ம எப்படி கேட்கணும்? இனிமே நம்ம அந்த பாவம் செய்ய மாட்டேன், அந்த பாவம் நான் செஞ்சதால எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இனிமேல் அந்த பாவத்தை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன். இந்த மூன்று நிபந்தனைகளோட நம்ம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறோம், நம்ம தௌபா செய்யறோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சொல்லப்போனா குறிப்பாக இந்த இரண்டாவது பத்து நாட்கள்ல பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு பத்து நாட்கள் அதிகமா ஓதக்கூடிய துவா என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வ அத்தூபு இலை. இந்த துவாவை நம்ம எவ்வளவு எவ்வளவு அதிகமா ஓதுறோமோ, இந்த திக்கரை நம்ம எவ்வளவு எவ்வளவு அதிகமா ஓதுறோமோ, அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை வந்து அழிக்கக்கூடியவனா இருக்கிறான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டாவது பத்து நாட்களை நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து நல்ல ஒரு அதிக அதிகமான நன்மையை செய்யக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.